ஜூலை 15 இன்று உலகம் போற்றும் உன்னத தலைவர் கர்மவீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாள் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் ஜாதி மதமற்ற சமுதாயத்தை உருவாக்க குலக்கல்வி முறையை ஒழித்து அனைவரும் கல்வி கற்க ஏதுவாக முதன் முதலாக பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை கொடுத்து மக்கள் பணியாற்றிய பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாள் இன்று. பெருந்தலைவர் என்றும் கிங் மேக்கர் என்றும் கல்வி கண் திறந்தவர் என்றும் போற்றப்படும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் காமராஜரின் 122வது பிறந்த நாள் இன்று கல்வி திருவிழாவாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர்கள் குறிப்பிடத்தக்க ஒருவராக கருதப்படும் பெருந்தலைவர் காமராஜர் தமிழகத்தை 9 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார். இவருடைய ஆட்சி காலமே தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி சிவகாமி அம்மாவுக்கு மகனாக பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. அவருடைய தாயார் மிகுந்த நேசத்துடன் இவரை ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னர் காமாட்சி பிளஸ் ராஜா காமராஜர் என்று பெயர் வர காரணமாகவும் அமைந்தது. இவர் முதல்வர் பொறுப்பை ஏற்றதும் ஏற்கனவே ராஜாஜி கொண்டு வந்திருந்த குலக்கல்வி திட்டத்தை கைவிட்டார். காமராஜர் ஆட்சி காலத்திற்குள் தமிழகத்தில் பள்ளிகளின் எண்ணிக்கை பல மடங்கு உயர்த்தப்பட்டது. பட்டி தொட்டி எங்கும் பள்ளிகள் திறக்கப்பட்டது. பள்ளிகளுக்கு ஏழை மாணவர்கள் படிக்க முன் வராததை கண்ட காமராஜர் 1920ஆம் ஆண்டு நீதி கட்சி அரசு ஆதரவுடன் சென்னை மாநகராட்சியில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். உழைப்பால் மக்கள் பணியால் படிப்படியாக உயர்ந்த காமராஜர் பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கர்ம வீரர், கல்விக்கு கண் திறந்த காமராஜர் என பல்வேறு சிறப்பு பெயர்களால் பொதுமக்களால் அன்போடு அழைக்கப்பட்டார். முதன் முதலாக ஆயிரம் விளக்கு பகுதியில் இருந்த ஒரு மாநகராட்சி பள்ளியில் காலை உணவு திட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டது. பின் மேலும் 4 பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. இத்திட்டத்தை விரிவுபடுத்தினார் காமராஜர். அதன் பலனாக பள்ளிகளில் படிப்போரின் எண்ணிக்கை 37 விழுக்காடாக உயர்ந்தது. பள்ளிகளில் வேலை நாட்கள் 180 இருந்து 200ஆக உயர்த்தப்பட்டது. 3 முறை தமிழக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காமராஜர் அவர்கள் பதவியை விட நேசப்பணியும் கட்சி பணியுமே முக்கியம் என கருதியவர். இந்தியாவின் மதிக்கத்தக்க 2 பிரதம மந்திரிகளை உருவாக்கி இந்தியாவின் கிங் மேக்கராக போற்றப்பட்டவர் காமராஜர். அவரின் தன்னலமற்ற தொண்டிற்காக இந்திய அரசு அவரின் மறைவுக்கு பின்னர் 1976ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதினை வழங்கியது. தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்ற முதல் நாளில் கோப்புகளை பார்க்க தனது ஆசனத்தில் அமர்ந்திருந்த காமராஜர் தனக்கு முன்னால் இருந்த மேஜையின் மீது 2 வரிசைகளில் கோப்புகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு மலைத்து போனார். இது என்ன வரிசை என உதவியாளரிடம் கேட்க, முதல் வரிசையில் உள்ளவை முக்கியமானவை என்றும் இரண்டாவது வரிசையில் உள்ளவை முக்கியம் இல்லாதவை என்றும் பதிலளித்தார். இதை கேட்டதும் அதிர்ந்து போன காமராஜர், முதல்வருக்கு வரும் கோப்புகளில் முக்கியம் இல்லாதவையும் உண்டா என்ன? எனக்கு வரும் ஒவ்வொரு கோப்பும் முக்கியமானதுதான். அவற்றை நான் உடனுக்குடன் பார்த்து அனுப்ப வேண்டும். அதுதான் முக்கியம் என கூறி கோப்புகளை கடகடவென பார்க்க தொடங்கினார். தன்னை பார்க்க அரசு துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர்கள் போன்றோர் வரும்போது தன் உதவியாளர்களை அழைத்து தெருவில் போகின்ற சாதாரண வாழ்க்கை நடத்தும் ஏழைகளை கூப்பிடச் சொல்லி அதிகாரிகள் முன்பே அவர்களின் நிறை குறைகளை கேட்பார். இதன் காரணமாக அவர்களின் குறைகளை தான் மட்டும் கேட்டால் போதாது, அதிகாரிகளும் கேட்க வேண்டும் என்ற நோக்கில் அவ்வாறு செயல்பட்டதாக கூறப்படுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் தமிழக முதலமைச்சராக இருந்தபோதும் கும்பகோணம் அருகே ஒரு கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருந்தார். அப்போது ஆசிரியர்களுக்கு மதிய உணவு எடுத்து வந்த மூதாட்டி காமராஜரை காண ஆவலோடு நின்று கொண்டிருந்தார். அதாவது கண்கள் காமராஜர் தன்னை பார்ப்பாரா என அலைபாய்ந்து கொண்டிருந்தது. ஆனால் காவல்துறையினர், கட்சி பிரமுகர்களும் அந்த மூதாட்டியை பிடித்து தள்ளி ஓரம் கட்டிவிட பார்த்தனர். இதனால் கோபமடைந்த அந்த மூதாட்டி, நான் ஐயா கிட்ட ஒன்று கேட்கணும் என்று கத்தினார். இதை கேட்ட காமராஜர் அந்த அம்மாவை தன்னிடம் அழைத்து வர பணிந்து, வாங்கம்மா, என்ன கேட்கப் போகிறீங்க என்று அன்போடு வினவினார். அப்போது அந்த மூதாட்டி காமராஜரின் கண்களை பிடித்து கொண்டு, ஐயா, என்ன மாதிரி ஆதரவு இல்லாத எத்தனையோ கிளம் கட்டைங்க இப்படி சாப்பாடு கூடைய தூக்கி புழைக்கிறோம். இது நிச்சயமில்லாத வருமானம் ஐயா. கை காலு விழுந்துச்சுன்னா எங்களை யாரு காப்பாத்துவா என்று கண்ணீரோடு கேள்வி எழுப்பினார். இதை கண்டு அருகில் இருந்த அரசியல் பிரமுகர் ஒருவர் மூதாட்டி பண உதவி எதிர்பார்ப்பதாக நினைத்து அவரிடம் 20 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்தார். ஆனால் அதை வாங்க மறுத்த மூதாட்டி, இது யாருக்கையா வேணும்? இன்னைக்கு நீங்க இதை கொடுத்துட்டு போயிடுவீங்க. இது நிரந்தரமா எங்க பசிய ஆத்திடுமா? எங்க மாதிரி வயசானவங்களுக்கு காமராஜர் ஐயா நினைச்சா நிரந்தரமா ஏதாவது செய்ய முடியும் என்றபடி அந்த பணத்தை வாங்கி கொள்ள மறுத்துவிட்டார். அதையடுத்து ஆகட்டும் பார்க்கலாம் என்று அந்த மூதாட்டியிடம் கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் காமராஜர். தொடர்ந்து நிகழ்ச்சி முடிந்தவுடன் காரில் ஏறிய காமராஜர், இந்த மாதிரி ஆதரவில்லா ஒண்டிக்கட்டைகளுக்கு மாசம் எவ்வளவு செலவாகும் என்று அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினார். அவர்கள் மாதம் 20 ரூபாய் ஆகும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து ஆதரவற்ற முதியோர்கள் குறித்த புள்ளி விவரங்களை எடுக்க முதலமைச்சர் காமராஜர் உத்தரவிட்டார். சில நாட்களில் முதியோர் பென்ஷன் திட்டம் அறிவித்து ஆதரவற்ற முதியோர்களுக்கு மாதந்தோறும் 20 ரூபாய் அளித்து ஏழை முதியோர்களின் வாழ்வில் ஒளியேற்றினார் காமராஜர்.
காமராஜர் முதலமைச்சராக பதவி வகித்த காலங்களில் நாட்டு முன்னேற்றம், நாட்டு மக்களின் வாழ்க்கை முன்னேற்றம், கல்வி, தொழில் வளத்துக்கு முன்னுரிமை அளித்து பல திட்டங்களை நிறைவேற்றினார். பெருந்தலைவர் காமராஜர் 1936இல் தமிழ்நாட்டு காங்கிரஸ் செயலாளராகவும், 1937இல் எம்எல்ஏவாகவும், 1940 முதல் 1954 வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராகவும், 1941இல் விருதுநகர் நகராட்சி தலைவராகவும், 1946இல் எம்எல்ஏவாகவும், 1947இல் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினராகவும், 1949இல் காங்கிரஸ் காரிய கமிட்டி உறுப்பினராகவும், 1952இல் எம்பியாகவும், 1954 முதல் 1963 வரை தமிழக முதல்வராகவும், 1963 முதல் 1967 வரை அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராகவும், 1969 மற்றும் 1971இல் எம்பியாகவும் பொறுப்பு வகித்தார் காமராஜர். 1972இல் தாமிர பத்திர விருதும், 1976இல் பாரத ரத்னா விருதும் பெற்றவர். காந்தியடிகளின் பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் தேதி 1975இல் காமராஜர் மறைந்தார். இப்பேற்பட்ட பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த தினம் அரசு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி விருதுநகரில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் இன்று 15ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது.